இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்திலே ஊடகவியலாளன் என்கின்ற பெயரில் சில ஊதாரிகளும் சில எடுபிடிகளும் ஏவலாட்களும் சில மோசமான பேர்வழிகளும் கீழ்த்தரமான புத்தி உள்ள பலரும் இன்றைக்கு உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி தமிழ்நாட்டு ஊடகங்களிலே வந்து கொண்டிருக்கின்ற ஒரு சிலரால் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றி அவதூறாக, கீழ்த்தரமாக, மோசமாக பேசுகின்ற சில ஊடகவியலாளர்களை பார்க்க முடிகிறது. அதிலும் பலர் திமுகவின் எடுபடியாக, ஏவலாட்களாக திமுகவை திருப்தி செய்ய வேண்டும், அதன் மூலம் வயிறு வளர்க்க வேண்டும் என்று நினைக்கின்ற வீணர்கள். இப்பொழுது ஆந்திராவிற்கு போய் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய குப்பம் தொகுதியிலே பிரச்சாரம் செய்த அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றி என்ன சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால், அன்புமணி ராமதாஸ் என்ன தெலுங்கரா? ஆந்திராவிலே போய் தெலுங்கிலே பேசியிருக்கிறார். நான் கேட்கிறேன், தெலுங்கிலே பேசினால் என்ன தவறு? தெலுங்கிலே ஒரு சில வார்த்தைகள் பேசினார்கள். தமிழ்நாட்டிற்கு வருகின்ற வட இந்திய தலைவர்கள் எல்லாம் தமிழிலே பேசுகிறார்கள். காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர்களும் பேசியிருக்கிறார்கள், பாரதிய ஜனதா கட்சியில் இருப்பவர்களும் பேசியிருக்கிறார்கள், நரேந்திர மோடி பேசியிருக்கிறார். இவற்றை பற்றியெல்லாம் திமுக விமர்சிக்கவில்லை. வேண்டுமானால் நரேந்திர மோடி தமிழில் பேசியதை விமர்சித்திருப்பார்கள். ஆனால் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு சில வார்த்தைகள் தமிழிலே பேசுவதை அவர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். அதை பற்றியெல்லாம் பேச மாட்டார்கள். அன்புமணி ராமதாஸ் ஆந்திராவிலே போய் தெலுங்கில் பேசியதை ஒரு பெரிய தேச துரோக குற்றம் என்பதை போல பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த ஊடகவியலாளர்கள் தமிழ்நாட்டை ஆந்திராவிலிருந்து வந்த ஆந்திராவை பாரம்பரியமாக பூர்வீகமாக கொண்ட கருணாநிதியின் குடும்பம் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மாறி மாறி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறதே, அதை பற்றி ஏன் பேச தயங்குகிறார்கள்? அதை பற்றி ஏன் பேச மறுக்கிறார்கள்? அதை ஏன் வகையாக மறைக்கிறார்கள் என்றெல்லாம் இன்றைக்கு மக்கள் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது இன்னொன்றை சொல்கிறார்கள், சீமான் இனி அன்புமணியை பற்றி விமர்சனம் செய்வாராம். எதற்கு? தெலுங்கில் பேசியதற்காக அன்புமணியை பற்றி சீமான் விமர்சனம் செய்வாரா? சீமான் விமர்சனம் செய்தால் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். ஏற்கனவே திருவண்ணாமலை மாவட்டம் பிரம்மதேசத்தில் ராஜேந்திர சோழன் சதய விழாவை பற்றி பேச சென்ற சீமான் பாட்டாளி மக்கள் கட்சியிடம் என்ன பாடுபட்டார் என்பதை சமூக வலைதளங்களிலே பார்த்திருப்பார்கள். அதற்கெல்லாம் சளைத்தவர்கள் நாங்கள் அல்ல. அன்புமணி நரேந்திர மோடி விமர்சனம் செய்யவில்லையாம். அன்புமணி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இருப்பதால் ஆந்திராவிலே குப்பத்திலே போய் சந்திரபாபு நாயுடுக்கு ஆதரவாக பேசுகிறாராம். அப்ப திருமாவளவன் எதற்கு கர்நாடகா போனார்? திருமாவளவன் எதற்கு ஆந்திரா போனார்? காங்கிரசோடு கூட்டணி வைத்திருக்கின்ற கட்சிகளான ஸ்டாலின், திருமாவளவன் போன்றவர்களாம் மற்ற மாநிலங்களிலே போய் பிரச்சாரம் செய்யலாம். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆந்திராவிலே போய் பேசினால் இவர்களுக்கு எரிகிறது.
உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எரிகிறது. ஜாதி கட்சி என்பார்கள், அதைத்தான் இப்பொழுதும் சொல்கிறார்கள். ஆந்திராவில் போய் அருமை சொந்தங்களே என்று அன்புமணி ராமதாஸ் பேசிவிட்டாராம். அவர் கூட சொந்தங்களே என்று சொன்னது தமிழர்களை சொன்னார் என்று நினைத்தோம். ஆனால் குப்பம் பகுதியிலே கிட்டத்தட்ட எழுபதாயிரத்திற்கு மேல் வன்னியர் சமூகம் இருக்கிறார்கள். அவர்கள் மஞ்சள் துண்டை போட்டுக்கொண்டு தீச்சட்டியோடு நின்றார்கள் என்று பேசியிருக்கிறான் ஒருவன், ஒரு இழிபிறவி. பின்ன வன்னியர்கள் மஞ்சள் துண்டு போடாமல் தீச்சட்டி ஏந்தாமல் வேறு என்ன இவர்களைப் போல பிச்சை சட்டியா ஏந்துவார்கள்? எங்களுடைய அடையாளம் அதை ஏந்துகிறார்கள் வன்னியர்கள். அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்கிறார்கள், வாழ்த்துகிறார்கள், கொண்டாடுகிறார்கள். உங்களுக்கே நெருகிறது. திருமாவளவன் போகின்ற பொழுது அவருடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் அவரை வரவேற்கவில்லையா? அப்பொழுதெல்லாம் ஏன் எரியவில்லை? அப்பொழுதெல்லாம் ஏன் பொங்கவில்லை? திருமாவளவனை பார்த்தால் ஜாதி தலைவராக தெரியவில்லையா? தமிழ்நாட்டில் இருக்கின்ற திமுக, அண்ணா திமுக ஆகிய கட்சிகள் தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு தேர்தலிலும் வேட்பாளர்களை எந்த தொகுதியில் நிறுத்தினாலும் அந்த தொகுதியில் இருக்கின்ற மெஜாரிட்டி ஜாதியை சார்ந்தவர்களை நிறுத்துகிறார்களே, அப்பொழுது அவர்களெல்லாம் ஜாதிவாதிகளாக, ஜாதி வெறியர்களாக இவர்களுக்கு தெரியவில்லையா? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொந்தங்களே என்று பேசிவிட்டால் அங்கே ஜாதி வெறி வந்து வந்து விடுகிறதாம். வன்னியர்களைத்தான் சொந்தங்களே என்று பேசினாராம். அப்படி என்றால் தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் ரத்தத்தின் ரத்தங்களே என்று சொன்னாரே, அப்படி என்றால் தமிழ்நாட்டில் இருப்பவர்களே எம்ஜிஆர் மலையாளி என்று என்ற அர்த்தத்தில் பேசினாரா? அன்புமணி ராமதாஸ் சொந்தங்களே என்று சொன்னால் தன்னுடைய ஜாதியை குறிப்பிடுகிறார் என்று பேசுகின்ற இந்த அயோக்கிய சிகாமணிகள், கலைஞர் கருணாநிதி ஒவ்வொரு கூட்டத்திலும் உடன்பிறப்புகளே என்றும் முரசொலி பத்திரிகையில் உடன்பிறப்புகளே என்றும் எழுதினாரே, அப்படி என்றால் கருணாநிதி அவருடைய ஜாதியை பற்றி மட்டும் தான் குறிப்பிட்டாரா? அல்லது அவர் கட்சியை சார்ந்தவர்களுக்கு அப்புறம் உடன்பிறப்புகளே என்று பெயர் வைத்தாரா? விளக்குவார்களா இவர்கள்? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை, மோசமான கேவலத்தை ஊடகங்கள் என்கின்ற பெயரில் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக, அண்ணன் அன்புமணி ராமதாசுக்கு எதிராக கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவர் ஆந்திராவிலே போய் பேசக்கூடாது, இவர் கர்நாடகாவிலே போய் பேசக்கூடாது. என்ன இந்தியா என்ன திருமாவளவனுக்கும் ஸ்டாலினுக்கும் எழுதி கொடுக்கப்பட்டு விட்டதா? இந்தியா என்ன இவர்களுக்கு பட்டா போட்டு கொடுத்து விட்டார்களா? எவ்வளவு மோசமான செயல். இன்னொன்றை சொல்கிறார்கள், நரேந்திர மோடி ஆட்சி தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கவில்லை, ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு மக்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து விட்டதா, ஏமாற்றவில்லையா? என்ன கொடுத்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு? மின்சார கட்டணத்தை ஏற்றி கொண்டிருக்கிறது. இந்த ஊடகத்திலே பலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், மூன்று ஆண்டுகள் மிகப்பெரிய சாதனையை திமுக அரசு செய்துவிட்டது என்று. என்ன சாதனையை செய்து கிழித்தார்கள்? தமிழ்நாட்டு மக்களுக்கு வேதனை தந்ததை தவிர மின் கட்டணம் உயர்வு, பால் விலை உயர்வு, பேருந்து கட்டணம் உயர்வு, அதுவும் சத்தமில்லாமல் பேருந்து கட்டணத்தை உயர்த்துகிறார்கள். அனைத்து வழியிலும் நின்று செல்கின்ற பேருந்து, பாதியிலேயே நின்று விடுகின்ற பேருந்து, அதை விரைவு பேருந்து என்றெல்லாம் சொல்லி வெளியே சொல்லாமல் கட்டணத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள்.
இன்றைக்கு தனியார் பள்ளிக்கூடங்களிலே வெளியே தெரியாமல் கட்டணங்கள் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் தடை செய்வதற்கு வக்கில்லாத திமுக அரசுக்கு காவடி தூக்கிவிட்டு மறைமுகமாக திமுகவுக்கு சொம்படிக்க வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கின்ற பல ஊடகங்கள், பல அயோக்கிய சிகாமணிகள், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆந்திராவிலே போய் பேசினால் இவர்களுக்கு வயிறு எரிகிறது. காரணம், பாட்டாளி மக்கள் கட்சி எப்படியாவது சிதைத்து விட வேண்டும். ஏனென்றால் தமிழகத்திலே திமுக அண்ணா திமுகவை எதிர்த்து போராட்டம் நடத்தக்கூடிய ஒரே தகுதி திறமையுள்ள யோக்கியமான கட்சி பாமக மட்டும்தான். பாமக நினைத்தால் மட்டும்தான் தமிழகத்து தமிழ்நாட்டிலே திமுக ஆண்டாலும் சரி, அண்ணா திமுக ஆண்டாலும் சரி, அவர்களை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டங்களை நடத்த முடியும். போராட்டங்களை நடத்தி வெற்றி காண முடியும். இந்த ஆட்சிகளை சம்பிக்க வைக்க முடியும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு வலிமையான கட்சி தமிழ்நாட்டிலே வலிமை இழந்து போக வேண்டும் என்பதற்காகவே திமுக, அண்ணா திமுக போன்ற கட்சிகளுக்கு சொம்பு தூக்குகின்ற, எடுபடி வேலை செய்கின்ற, ஜால்ரா போடுகின்ற கருங்காலிகளால் திட்டமிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீதும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீதும் இப்படி அவதூறு கருத்துக்களை பரப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு தொடர்ந்து ஆணித்தரமாக பதிலடி கொடுத்து கொண்டே இருப்போம் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.